இன்னொரு கேள்வியை வைக்கிறேன், ஏன் விசுவாசிகளும் பாவம் செய்கிறார்கள்? அநேக விசுவாசிகள்கிட்ட ஒவ்வொரு குறைவுகள் உண்டு. எனக்கு தெரியும், ஒரு நல்ல பிலீவர், எவாஞ்சலிஸ்ட், மற்றவர்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிற ஒரு மனுஷன்தான். ஆனால் திடீரென்று நேரம் கிடைக்கும்போது பார்த்தீங்கன்னா சிகரெட்டை ஊதிக்கொண்டே இருப்பார். என்னமோ தெரியல, எவ்வளவோ ஜெபம் பண்ணுவார், மற்றவங்களுக்கு விடுதலைக்கு ஜெபம் பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் யாருக்கும் தெரியாதபடிக்கு ஓரத்திலே சென்று விடுவார். அவரை அறிந்தபடினாலே நான் சொல்லுகிறேன், எல்லாருக்கும் பிரசங்கம் பண்ணுவார், எல்லாருக்கும் செய்தி கொடுப்பார், எல்லாருக்கும். நான் மனுஷனுக்கு, விசுவாசிக்கு பாவத்தை விட முடியவில்லை. பாவத்தை விட முடியாம நிறைய பேர் இருக்காங்க. ஒரே ஒரு பாவமாக கூட இருக்கலாம். சிலர் பாருங்க, விசுவாசிகள், நான் நிறைய இந்த உலகத்தின் வாழ்க்கையில் நம்ம ப அநேகர்கிட்ட பழகியிருக்கோம், விசுவாசிகள்கிட்ட பழகியிருக்கோம். ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான விசுவாசிகள். சிலர்கிட்ட பாருங்க, பண விஷயத்தில் உண்மையாகவே இருக்க மாட்டாங்க. பண விஷயத்தில் உண்மையில்லாத விசுவாசிகள் நிறைய பேர் உண்டு. சொன்னதை செய்யவே மாட்டாங்க. இன்னைக்கு கொடுக்கேம்பாங்க, கொடுக்கவே மாட்டாங்க. அதற்கு பின்பாக அவங்ககிட்ட கேட்கவே முடியாது. அப்படிப்பட்ட விசுவாசிகள் உண்டு. அதே போல கோள் சொல்கிற விசுவாசி உண்டு, இன்னும் பொய் சொல்கிற விசுவாசிகள் உண்டு, ஏமாற்றும் விசுவாசிகள் உண்டு, பொறாமை உள்ள விசுவாசிகள் உண்டு, கோபம் உள்ள கடுங்கோபம் உள்ள விசுவாசிகள் உண்டு. ஏனென்றால் பாவங்களை அவர்களால் மேற்கொள்ள முடியவில்லை. அதனால அவர்கள் இரண்டு நினைவுகளாலே குந்தி குந்தி நடக்கிறார். ஒரு பக்கம் ஆண்டவர், ஒரு பக்கம் உலகம். இதுல இருந்து எப்படி விலக முடியும்? உலகம், தேவன், ரெண்டு ரெண்டு போட் இருக்குன்னு வச்சுடுங்களேன். ரெண்டு போட்டில் ரெண்டு காலையும் வச்சா மனுஷன் எப்படி போக முடியும், டிராவல் பண்ண முடியும்? ரெண்டு போட்டும் கவுந்து கீழே விழுந்து கிடப்பான் தண்ணீருக்குள்ள. அப்படியாக ஒரு விசுவாசி ஒரே ஒரு போட்டில் தான் போய்க்கொண்டே இருக்க வேண்டும். அவனுக்கு உலகம் என்றால் உலகம், ஆனால் அவனை நேசித்த கர்த்தரை நோக்கி அவன் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை பிரியப்படுத்தும்படியாக அவன் ஓட வேண்டும். ஏன்னா ரெண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்ய முடியாது. ஒருத்தனை நேசிப்பான், ஒருத்தனை பகைப்பான். அது கண்டிப்பாக நடந்தா ஆகும். அதனால் தேவனை நேசித்து ஒவ்வொரு விசுவாசியும் பாவம் செய்யாதபடிக்கு அவர்கள் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். சில ஊழியக்காரங்க பாருங்க, அவங்களுக்குள்ள சில வீக்னஸ், அவங்க விபச்சாரம், வேசித்தனம்லாம் அவர்கள் மறைவாக செய்யும் பழக்கம் உடையவர்கள். அப்போ ஏன் அப்படி செய்கிறாங்க? அவர்களுக்கு மேற்கொள்ள முடியாத தன்மைகள் உண்டு. செய்யணும்னு நினைக்கிறாங்க, ஆனா மேற்கொள்ள முடியல. இதைத்தான் பரிசுத்த பவுல் சொல்லுகிறார் ரோமர் ஏழாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனத்துல, நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை. விசுவாசிக்கு அவர் செய்கிறது உண்மையிலே சம்மதி இல்லைதான், ஆனா நான் விரும்புகிறதை செய்யாமல் வெறுக்கிறதையே செய்கிறேன். ஒவ்வொரு நாளும் நாம் விரும்புகிறதை செய்யல, இதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனா செய்து விடுகிறோம். அதைத்தான் பரிசுத்த பவுல் தெளிவாக சொல்கிறார். அப்படி சொல்றாரு பதினேழாம் வசனத்துல, நான் அல்ல, எனக்குள் இருக்கும் பாவமே அப்படி செய்கிறது. நான் செய்யலப்பா, இன்னும் பாவம் எனக்குள்ளாக வாசமா இருக்கும்போது அந்த பாவம் என்னை தூண்டி விடுகிறது. அந்த பாவம் என்னை தூண்டி விட்டு இதை செய்யின்னு சொல்லி கொண்டே இருக்கிறது. அதனால தான் அவர் சொல்லுகிறார், யாராவது வாசிங்க,
அது எப்படி எனில்,
பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் வாசிங்க.
என்னிடத்தில் செய்தால்
விரும்பாததை நான் செய்கிறேன்.
நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது.
ம் ம்
ஆனபடியால் நன்மை செய்ய விரும்புகிற
ஆ எட்டு எட்டாம் அதிகாரம் மூணு நாலு வசனம்.
அது அது
ஆ ஆண்டவர் என்ன செய்தாரு? இந்த பிள்ளைங்க விழுந்து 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 எழும்பிக்கொண்டே இருக்காங்க. அதனால தான் ஆண்டவர் என்ன செய்தாராம், தம்முடைய குமாரனே, சொந்த குமாரனே இந்த உலகத்துக்கு அனுப்புனாரு, பாவ நிவாரண பலியாக. வேதம் சொல்கிறது, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கும் தேவ ஆட்டு, எல்லாருடைய பாவத்தையும் ஏற்று சுமந்து தீர்த்து இந்த உலகத்தில் பாவம் இல்லாத வாழ்க்கையாக நாம் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடத்திலே விரும்புகிறார். பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கை ஒவ்வொரு விசுவாசியும் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அநேகர் சொல்லுவாங்க, நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன், சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று அஞ்சு சொல்லிடுவாங்க, என் தாய் என்னை பாவத்தில் கற்பம் தரித்தாள், அதனால் பிரதர் நான் நான் நினைக்காமலே சில நேரம் செஞ்சிருந்தேன் பிரதர் அப்படிம்பாங்க. இல்லை, நீங்கள் விசுவாசி என்றாலே சரி, இந்த சின்ன பிள்ளை இருக்குது, இந்த சின்ன பையன் இருக்கான்னு வச்சுடுங்களேன், அவன் தத்தி தத்தி நடக்கிறான், ஒன்றரை வயசுல தத்தி தத்தி நடந்து கீழே விழுறான், மறுபடியும் எழும்பி ஓடுறான், மறுபடியும் கீழே விழுறான், மறுபடியும் எழும்பி ஓடுறான்.
நம்ம என்ன செய்கிறோம்? ஓடி சென்று அந்த பிள்ளைக்கு உதவி செய்கிறோம். ஏப்பா கையை பிடிச்சிட்டு வா, ஏதாவது ஒன்று சொல்கிறோம். ஆனால் அதே பையன் அஞ்சு வயசு ஆன பிறகு கீழே விழுந்துட்டு, டேடி விழுந்துட்டேன், கொஞ்ச தூரம் மறுபடி போயிட்டு கீழே விழுந்துட்டேன் டேடி, நடக்க தெரியலன்னா நல்ல முதுகில் நாலு வைப்புமா வைக்க மாட்டோமா? அதே போல தான் விசுவாசியம். விசுவாசிய முதல்ல ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட போது நீ தத்தி தத்தி நடக்கலாம், கீழே விழலாம். வாழ்க்கை முழுவதும் கீழே விழுந்தேன் எழும்பி நின்னேன், கீழே விழுந்தேன் எழும்பி நின்னேன்னா waste. It is a waste. நீ பிலீவர்னே சொல்லிக்கொள்ள முடியாது. விழுந்து விழுந்து எழும்பும் அனுபவம் ஆண்டவர் பார்த்து கொண்டே இருப்பார். எவ்வளவுதான் பொறுமையா இருப்பாரு. ஒரு தகப்பனுக்கே பொறுமை இல்லை, நல்லா நாலு அடி வைப்பாங்க மொந்து மொந்துன்னு. என்னடா ஒன்றரை வயசுல கீழே விழுந்த தூக்கி விட்டோம், இப்பவுமா கீழே விழுற, நல்லா உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டு முதுகில் நாலு போடுவோம். அவன் வளர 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 அவன் ஓட வேண்டும், ஆண்டவருக்காக நிற்க வேண்டும், அவன் பரிசுத்த பிள்ளையா நிற்கணும். அதனால எந்த பாவமும் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு ஆண்டவர் பரிசுத்தமாக இருக்கும்படிக்கு நம்மை ஒவ்வொரு நாளும் கரம் பிடிக்கிறார். ஒன்று யோவான் மூணு ஒன்பதுல யோவான் தெளிவாக சொல்கிறார், தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். ஏன்னா ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. ஹல்லேலூயா. நம்ம பாவம் பாவத்திலிருந்து விடுதலை ஆயிட்டோம், எல்லாத்தையும் அறிக்கை பண்ணிட்டோம், விட்டுட்டோம். அதுக்கு பிறகு இயேசுவின் பிள்ளையா மாறிட்டோம். இயேசுவின் பிள்ளையா என்னைக்கு மாறுறோமோ அவருடைய வித்து, பரிசுத்த வித்து நமக்குள்ளாக விதைக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. அதுக்கு பிறகும் இந்த பரிசுத்த வித்து விதைக்கப்பட்ட பிறகும் நாம் பாவம் செய்வேன்னு நாம் துணிகரமாக போனோம்னா அதற்கு பின்னால் ப்ராப்ளம்ஸ் வந்து கொண்டே தான் இருக்கும். அதனால் இந்த பரிசுத்த வித்து, இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக ஊற்றப்பட்டிருக்கிறார். இந்த ஆவியானவர் சொல்லிக்கொண்டே இருப்பார், எப்பா நீ பண்றது தப்பு, நீ பண்றது தப்பு. நம்ம நம்ம சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி இது எனக்கு சொல்லுவாங்க, இந்த வேலையில் பிரதர் இப்படி சொல்லித்தான் பிரதர் ஆகணும். எனக்கு ஒரு நண்பர் உண்டு, அவர் சொல்லுவார், நான் இப்போ லஞ்சம் வாங்கிக்கிடுதேன், என் பையன்லாம் படித்து முடித்த பிறகு நான் விட்டுறதேன் பிரதர். நல்ல பிலீவர், நல்ல ஸ்பிரிச்சுவலான சர்ச்சுக்கு போகிறவர் தான், விசுவாசிகளுடைய ஐக்கியம் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் என் பிள்ளையை படிக்க வைக்கிறதுக்காக நான் லஞ்சம் வாங்கி தான் ஆகணும்.
இப்படியாக அநேகர் ஏதாவது ஒரு சாக்கு போக்கு, என் வேலைன்னா நான் இப்படி பொய் சொல்லி தான் ஆகணும், என் வேலைன்னா இப்படி தான் இருக்கணும், ஒவ்வொன்றிலும் ஏதாவது ஒன்று நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் இந்த பரிசுத்த வித்து நம்ம பாவம் செய்யாதபடி ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறது. என்னுடைய அருமையான குமாரனே, இந்த பக்கம் போகாத, இந்த பாவத்தை செய்யாத, குமாரத்தியே நீ கொஞ்சம் சற்று நிதானிச்சு பாரு. ஒவ்வொன்றையும் ஆவியானவர் நம்மோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறார். அதனால தேவனால் அவன் சொல்ல, அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். இந்த வசனத்துல பாருங்க, அவன் தேவனால் பிறந்த பிறகு அவன் பாவமே செய்ய மாட்டான். ஆனா எத்தனையோ வருடங்கள் நான் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் இருக்கிற அநேக பிள்ளைகளை பார்க்கும்போது அநேகர் இன்னும் விழுந்து எழும்புறாங்க. இன்னும் நான் அதில் ஒரு செடியா இல்லையே பிரதர் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர் உண்டு. அதனால் நம்மை நாமே சற்று ஆராய்ந்து பார்ப்போம். நம்ம செய்ய வேண்டியது ஆண்டவர்கிட்ட ஓடி வருவோம். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த வித்து எனக்குள்ள இருக்குது, நான் மனம் திரும்புகிறேன். சமீபத்தில் எனக்கு ஒருத்தர் அனுப்பியிருந்தார், அந்த சாட்சியை பார்த்தேன். ஒரு மியூசிக் டைரக்டர், அவர் நல்ல தேர்ந்த ஒரு மியூசிஷியன். அந்த மியூசிக் டைரக்டர் என்ன பண்ணார், அவர் தன்னுடைய சாட்சியை சொல்லியிருந்தார். இவர் திருமணம் பண்ணார், அந்த அம்மா பிலீவர், அந்த அம்மா பிலீவர், இவர் திருமணம் பண்ணியிருந்தார். இவருக்கு ஃபுல்லாகவே சினிமா தான் வாழ்க்கை, சினிமாவில் உள்ள மியூசிக் டைரக்டர். அப்போ அதுதான் அவருக்கு வாழ்க்கை. அப்போ இந்த அம்மா வந்தோடனே கொஞ்ச நாளில் சொன்னாங்க, ஐயா இதை மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க, தாளந்துகள் கொடுக்கறது ஆண்டவர் தானே, தாளந்துகளை ஆண்டவர்கிட்ட பெற்றிருக்கீங்க, இந்த தாளந்தெல்லாம் ஆண்டவருக்கு தானே யூஸ் பண்ணணும், ஏன் போய் சினிமாவில் யூஸ் பண்ணுறீங்க, அது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் இல்லை சொல்லி பார்த்தோன்னே அவர் சொல்லியிருக்காரு, ஏம்மா சினிமாலே தான் நான் ஃபுல்லாக இருக்கேன், சினிமா தான் என்னுடைய உயிர்னு சொன்னாராம். சினிமா தான் என்னுடைய உயிர், நான் அதுக்கு தான் வேலை பார்ப்பேன், அதான் என்னுடைய எதிர்காலம், அதில் தான் நான் முன்னேற்றம் அடைஞ்சு முன்னேற்றம் அடைஞ்சு போக முடியும். இந்த அம்மா செய்தது அதுக்கு பிறகு அட்வைஸ் இல்லை. அந்த அம்மா பண்ணது முழங்கால் தினம் ஒரு மணி நேரம் ஹஸ்பண்டுக்காக ஜெபம் பண்ணாராம். தினம் ஒன் ஹவர் ஜெபம் பண்ணாங்களாம். ஒரு நாள் அவருக்கே ஏதோ ஒரு ஆசையில் மீட்டிங் வந்திருக்காரு, கேம்புக்கு வந்து சாரி சர்ச்சுக்கு போயிருக்காரு, மீட்டிங் போயிருக்காரு. ஒரு நாள் ஆண்டவரால் தொடப்பட்டார்.
ஆண்டவர் அவரை மாற்றினார். ஆனா இருக்குது சினி ஃபீல்டு. இது ஒரு பிசினஸ்க்காக நான் பண்ணிக்கொள்கிறேன், இது என்னுடைய டேலண்டை வெளிப்படுத்த என்று அவர் சொல்லலை. அவர் சொன்னாரு, இதிலிருந்து ஆண்டவர் என்னை விடுவித்தார். ஹல்லேலூயா. அதனால சினிமாவிலிருந்து முற்றிலுமாக நான் வெளியே வந்துவிட்டேன். அது மட்டுமல்ல, சினிமா படம் கூட நான் பார்க்கிறது இல்லை. ஹல்லேலூயா. இன்னைக்கு விசுவாசிகளுடைய நிறைய பேர் வீடுகளில் பாருங்க, அந்த டிவி ஓடிக்கிட்டு இருக்கும், சினிமா ஓடிக்கிட்டு இருக்கும், சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கும். தேவன் உங்களை அழைத்தது பரிசுத்தத்துக்கென்றே. நேரத்தை அவருடைய பாதத்தில் காத்திருக்க வேண்டிய நீங்கள், அவருக்குள்ளாக இன்னும் அதிகமாக வாழ வேண்டிய நீங்கள் நேரத்தையும் பொழுதையும் இந்த டிவியில் செலவழிப்பதை அநேகர் சொல்லியிருக்காங்க. அதனால் அதிலிருந்து, ஏன்னா நம்முடைய வாழ்க்கை ஆண்டவர் தொட்டார் என்றால் ரைட் அபவுட் டர்ன் தான். ரைட் அபவுட் டர்ன். அது இதுவரைக்கும் இப்படி ஓடிக்கிட்டே இருந்த வாழ்க்கை அப்படியே சுத்தி புதிதான ஒரு வாழ்க்கைக்குள்ளாக நம்ம வரணும். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம வாழும்படியாகவே கர்த்தர் நம்மை கரம் பிடித்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னும் இந்த பாவத்தில் விழுந்து, இந்த பாவத்தில் விழுந்து, இந்த பாவத்தில் விழுந்து ஒரு நாளும் நம்ம ஆண்டவருக்கு பிரியமா இருக்கவே முடியாது.